சானல்ல நல்லா இருக்கு. ஆ நல்லா எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு சூப்பர் சூப்பர். நைஸ் ஃபேமிலிய பாக்க வேண்டிய முடிவு தான் ஆமா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓட செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. நல்லா நைஸ். கமெண்டஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. ஃபேமிலிய பார்க்கலாம். ஓகே கிளைமேக்ஸில் தான் கொஞ்சம் சிங்க் ஆகலை யூஸ்வல் எல்லா அரண்மனையிலையும் இருக்க மாதிரி தான் இருந்தது கிளைமேக்ஸு மற்றபடி எல்லாம் ஆ காமெடியாக இருந்தது செகண்ட் ஆஃப் காமெடியாக இருந்துச்சு ஆ நல்லா இருந்தது நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குண்ணா சாமியாக நல்லா தான் பார்க்கலாம் பார்க்கலாம்

ஆ சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்லா இருக்குது சூப்பராக எடுத்துருக்காரு ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது சூப்பராக இருக்குது வாழ்த்துக்கள் டேரக்டருக்கு ரொம்ப டேரக்டருக்கு ரொம்ப சூப்பர் வாழ்த்துக்கள் நல்லா இருக்கு புரியல சூப்பருங்க அருமைங்க இது என்ன என்ன இப்போ சூப்பராக இருக்குது என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன் அதுக்கு என்ன வேணும் சூப்பர் அதாவது இது இதை நல்லா இல்லை வேஸ்ட் பார்க்குறதே சூப்பராக இருக்கு இல்லை நல்லா இருக்கும் பசங்களும் பார்க்கலாம் பெரியவங்க நல்லா இருக்கு நல்லா இருக்கு ஆ எப்படி சார் மூனை விட இப்போ நாலு சூப்பராக இருக்குது நல்லா இருக்கு படம் ரொம்ப அருமையாக இருக்குது அதாவது சுந்தர் சுந்தர்சியுடைய படத்தில் வந்து இது கொஞ்சம் பெஸ்ட் மூவி தான் ஆக்சுவலாக அது பாட்டெல்லாம் நிறைய போட்டு அது எதுன்னு போட்டு குவிப்பிடுவாங்க நடுவில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சாங் லாஸ்ட்டாக முடிகிறப்போ ஒரு சாங் நல்லா பண்ணியிருக்காங்க படத்தை ஆக்சுவலாக த்ரில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு பார்க்கலாம் கிராஃபிக்ஸ் அருமையாக பண்ணியிருக்காங்க ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கிராஃபிக்ஸ் இருக்குது இது வந்துட்டு எப்படி சொல்கிறது ஒரு அம்மா சென்டிமெண்ட் படம் தான் இது குழந்தைங்க நல்லா பார்த்து எப்படி சொல்கிறது அம்மாவுடைய பாசப்பீடுன்றது பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு சுந்தர்சி பார்ட் ஃபைவ் வெயிட்டிங் ஃபஸ்ட் ஆஃப் நல்லா இருந்துச்சுண்ணா செகண்ட் ஆஃப் போர் தான் அவ்வளோ இல்லை இல்லை ஆமாம் செகண்ட் ஆஃப் லைட்டாக லேக் அடிக்கும் ஃபஸ்ட் ஆஃப் சூப்பராக இருந்துச்சு நீங்கள் நல்லா தானாக இருந்தது நல்லா தான் சூப்பராக இருக்குண்ணா காமி என்ஜாய் பண்ணாங்க குழந்தைங்க பார்க்குற மாதிரி பெரியவங்களுக்கும் கொஞ்சம் த்ரில்லிங்கா தான் இருக்கு படம் நல்லா இருக்கு எடுத்தவங்களுக்கு थैंक यू கேபிஸ்லாம் நல்லா இருக்கு மியூசிக் சாம காமெடி காமெடி பயங்கரமா இருக்கு பாக்கலாம் ஃபேமிலியோட பார்க்கலாம் கோண்டிங்க நல்லா என்ஜாய் பண்றாங்க என்ஜாய் பண்ணாங்க थैंक यू ப்ளீஸ் ப்ளீஸ் ரொம்ப சூப்பரா இருந்து காமெடி நிறைய இருந்தது ஜாலியா இருந்தது எல்லாமே ஆ த்ரில்லிங்காக இருந்தது சூப்பரா இருந்தது படம் நல்லா இருக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு ப்ளஸ் வந்து என்ன ஆ ஃபேமிலியோட ஃபேமிலி தான் இப்போதைய ட்ரெண்டிங் இருக்கிற மூவிஸ் மியூசிக்லாம் நல்லா இருந்தது மியூசிக் நல்லா இருந்தது பாட்டு எல்லாமே நல்லா இருந்தது லாஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்க்குலாம் நல்லா ஒர்க் அவுட்டா இருந்தது லாஸ்ட் காமெடி சீன்ஸ்லாம் நல்லா இருந்தது படம் பார்க்கலாம் சாங்ஸும் நல்லா தான் இருந்தது பட் ஆனால் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை வந்த அரண்மனையிலே இது ஒன் ஆஃப் த பெஸ்ட்டாக இருக்கும் சிஜி ஒன் மேம் ஆ நல்லா இருந்தது ஓரளவுக்கு ரியலிஸ்டிக்காக இருந்தது பே அந் ஆ ஓரளவுக்கு இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் தேங்க்ஸ் நல்லா இருந்தது சார் நல்லா இந்த சம்மருக்கே பசங்களாக பார்க்குற மாதிரி ஒரு காமெடியாகவும் இருக்குது பேய் படம்ன்றதுக்கான ஒரு இது இருக்குது நல்லாயிருக்கு த்ரில்லிங்காக இருந்தால் ஆ த்ரில்லிங்காக இருந்தது ஃபஸ்ட் ஆஃப்பில் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்தது அப்புறம் போக போக ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடிஞ்சிடுது என்ன கதை அப்படின்றது நல்லா இருந்துச்சு

படம் நல்லா இருந்துச்சு எல்லாரும் பாக்கலாம் நல்லா இருக்கும் ம் நல்லா இருந்துச்சு